ஒரு ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் திருநெல்வேலியில் ஒரு பெரிய விழாவை makkal needhi maiam அந்த மண்டலத்தை சார்ந்தவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கட்சியின் உபத்தலைவரும் நானும் நெல்லை சென்று கொண்டிருக்கிறோம்.
மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம், அவங்க நடிகையாக இருந்த போதிலிருந்து எனக்கு தெரியும். நான் அவர்களுடன் பணிபுரிந்திருக்கிறேன். அரசியல்வாதியான பிறகும் தெரியும். இன்று அவர்கள் தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள், வாழ்த்து.
சார், நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா? அந்த மாதிரி போட்டியிட்டா எந்த தொகுதியில களமிறங்க வாய்ப்பு இருக்கு சார்?
அதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் கண்டிப்பாக. அது ஒன்றும் அவசரம் இல்லை, கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு கட்சியுடன் கலந்து ஆலோசித்து யார் எங்கே நிற்கிறார்கள் என்பதையெல்லாம் விவாதித்து கொண்டிருக்கிறோம். அதற்கு பிறகு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லும் கடமை எனக்கு உள்ளது.
சார், அது மாதிரி இங்க வாரிசு அரசியல் மீதான விமர்சனம் வச்சுட்டு இருந்தீங்க. வாரிசு அரசியல் வந்து எல்லா இடத்துலயும் தான் இருக்கு. அரசியல்ல வந்து மக்கள் தான் வந்து வாரிசுகள் இறங்கினாலும் மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்க
இல்லை இல்லை, அரசியலில் வந்து ஒரு சமதளமாக இருக்க வேண்டும். இதில் பல பேர் வந்து நீங்கள் கூட தான் சினிமாவில், வேறு எந்த தொழிலில் வாரிசு வந்தாலும் தப்பு கிடையாது, இதில் அப்படி இருக்கக்கூடாது. அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வாரிசு வந்தால் என்ன கதியாக வருது? அதனால் சில விஷயங்களில் வாரிசு இருக்கக்கூடாது. அதற்காக விவசாயின் மகன் விவசாயி ஆகக்கூடாதுங்கிறது இல்லை, அது வேறு இது வேறு.
கூட்டணிக்கு எந்த அளவுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு? makkal needhi maiam தனித்து போட்டியிட வாய்ப்பு இருக்கா? இல்ல கூட்டணி சில கட்சிகள் வந்தால் சேர்த்துக் கொள்ள வாய்ப்பு எதுவும்?
ஆமாம், அது ஒத்த கருத்துடையவர்களும் தமிழகத்தின் முன்னேற்றத்தில் நிஜமாகவே நம்பிக்கை உள்ளவர்களும் மட்டுமே எங்களுக்கு எங்களுடன் கூட்டணி அமைக்க முடியும். அது ஒரு முதல் தகுதியாக நாங்கள் பார்க்கிறோம்.
அப்படி யாராச்சும் தமிழகத்துல உங்க பார்வையில இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
தொடர்பு கொள்கிறாங்களா?
கண்டிப்பாக இருக்காங்க. அவங்க அவங்க தொடர்பு கொண்டு பேசிய பிறகு எங்கள் உறவு வலுக்கும் என்றோ அல்லது நிச்சயிக்கப்படும் என்றோ தெரிந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமல் போயிடாது. வணக்கம்.